Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். S S C constable G D twenty twenty four twenty five. So இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேல் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபைனல் கட் ஆஃப் வந்து நான் போடுறேன். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து இந்த வீடியோட மைய நோக்கம். ஏன்னா வந்து இப்போ நீங்கள் எடுத்திருக்க மார்க் வந்து எந்த அளவுக்கு வந்து அடுத்தது போகும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கொடுத்து உங்களுக்குள்ள ஃபைனல் மார்க் இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது ஊக்கம் கொடுக்குற ஒரு விஷயம் மட்டும்தான். இதில் யாராவது உங்களை டிமோட் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை நெக்லெக்ட் பண்ணிவிட்டு உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி கண்டினியூவாக வந்து உங்களுடைய பயிற்சியை பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். வாங்க, நான் அனலைஸ் பண்ண ஒரு இந்த கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். முதல்ல வந்து இதுக்கு உண்டான நான் டேட்டாஸ் வந்து என்னென்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட last year twenty twenty three twenty ஃபோரோட இதோட பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி, டோட்டல் வேகன்சி என்ன அப்படிங்கிறது இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவைலபிள் வேகன்சி, அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கலோட மார்க் இதை எடுத்துக்கிட்டேன். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இயரோட டோட்டல் வேகன்சி என்ன அப்படிங்கிறது, இப்போ அவைலபிள், இப்போ நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு எவ்வளோ பேர் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறது, இப்போ வந்து உங்களுடைய physical மார்க் என்ன, ஸோ இதை பேஸாக வச்சுக்கிட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டோட்டல் வேகன்சி வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நூற்றி எண்பத்தொரு வேகன்சி இருந்தது. இந்த இயரில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தாறு வேகன்சி இருக்குது. இதுலேயும் வந்து கேஸ்ட் வைஸ் வந்து சேஞ்ச் ஆகும், அதன்படியும் நான் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நான் ஃபைனலாக ரொம்ப முக்கியமானதாக எடுத்தது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரோட physical கட் ஆஃப். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா physical கட் ஆஃப். அதுக்கப்புறம் வந்து final cut off. Final cut ஆஃபில் பார்த்தீங்கன்னா minimum mark, maximum mark. Minimum mark அப்படின்னா ஏதோ ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு மினிமம் மார்க். ஓகே, இப்போ ஒரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஃப்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்எஃப்ல வந்து ஒரு மேக்ஸிமம் மார்க்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், மினிமம் மார்க்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகே, இப்போ ஒரு எழுபதுலேருந்து நூறு, இது வந்து ஒரு உதாரணமாக மட்டும்தான் சொல்கிறேன். நூறு மார்க் எடுத்தவங்க வந்து சிஎஸ்எஃப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, ஸோ அந்த இதில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் மார்க்கு, இது வந்து மேக்ஸிமம் மார்க்கு. ஸோ அப்படி தான் நான் வந்து நம்ம இதை எடுத்துக்கணும். அப்படி ஒவ்வொன்றையும் வந்து மினிமம் மார்க்கையும் பார்த்தேன் நான், மேக்ஸிமம் மார்க்கையும் பார்த்தேன். ஸோ அது பேஸில் தான் வந்து இதை நான் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி நான் அனலைஸ் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து உங்களுடைய physical மார்க் இதுதான். எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் நாற்பத்தொன்று புள்ளி எழுபத்தி மூணு, எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது புள்ளி நாற்பத்தி நாலு, எஸ்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு, ஓபிசி பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு புள்ளி எட்டு ஜீரோ, அன்ரிசர்வ் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு ஜீரோ. ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா physical கட் ஆஃப் இப்போ வந்திருக்கிறது. ஸோ இதிலோட நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனலைஸ் பண்ணதுல வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் இருந்தீங்கன்னா மினிமம் வந்து நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தஞ்சு இருந்துனாவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறது நிச்சயம். ஏன்னா இப்போ இங்கே வந்து இதில் நம்ம பார்த்தோம்னாவே தெரியும் உங்களுடைய எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு, ஆனால் வந்து அவைலபிள் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு. ஓகே, ஸோ இதில் வந்து ஒரு கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகிறீங்களோ நீங்கள் உங்களுக்கு வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனை பொறுத்தளவு வந்து வேலை கன்ஃபார்ம். அதனால் இருந்தாலும் வந்து நான் வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டா இந்த நான் இங்கே வந்து இருக்கிற செவன் த்ரீ வந்து ஒரு ஒன்றா மாற்றிட்டு நாற்பத்தி ரெண்டு டு நாற்பத்தஞ்சுன்னு வச்சிருக்கேன். ஓகே, மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா வேகன்சியை விட வந்து செலக்ட் ஆனவங்க கம்மியாக தான் இருக்கீங்க. ஓகே, அதுக்கப்புறம் எஸ்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மினிமம் மார்க் வந்து அறுபத்தஞ்சு டு அறுபத்தி ஏழுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா மினிமம் ஏதோ ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அறு எழுபத்தி ஏழு டு எழுபத்தி ஒம்பது. ஓகே, நீங்கள் வந்து நினச்ச அந்த ஒரு ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு எழுபத்தி ஏழு டு எழுபத்தொம்போது இருந்துச்சுனாவே வந்து சான்சஸ் வந்து இருக்குது. எஸ்சி கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மினிமம் ஏதோ ஒரு போஸ்ட் கிடைக்கிறதுக்கு அறுபத்தி ஒன்பது டு எழுபத்தொன்று இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு போஸ்ட் கிடைக்கிற சான்ஸ் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் மார்க் எழுபத்தொன்று எழுபத்தொன்று டு எழுபத்தி மூணு. ஸோ இதுக்குள்ளே தான் வந்து இருக்கிறதுக்கு. ஓகே, அடுத்தது வந்து ஓபிசி பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் மார்க் வந்து எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி நாலு இதுக்குள்ளே தான் வந்து இருக்கலாம். ஓகே, இது வந்து ஏதோ ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு டு தொண்ணூற்றி ஏழு நீங்கள் வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்பீங்களா, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் சாய்ஸ் வந்து இப்போ சிஎஸ்எஃப் இந்த மாதிரிலாம் தான் கொடுத்துருப்பீங்க. அந்த இதுக்கு வந்து அந்த இதுதான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த கட் ஆஃப் வந்து இந்த அளவுக்கு வந்து போயிருக்கும். ஓகே, போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. You are candidate பார்த்தீங்க அப்படின்னா வந்து மினிமம் வந்து உங்களுக்கு வந்து எழுபத்தி நாலு டு எழுபத்தாறுக்குள்ளே இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நூற்றி எட்டு டு நூற்றி பத்து. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய preference posting. Okay, first preference என்ன கொடுத்தீங்களோ அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த இயரு நான் செய்யக்கூடிய ஒரு அனலை ஒரு கணக்கீடு. இதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வந்து மினிமம் மார்க், இது வந்து மேக்ஸிமம் மார்க் அப்படி வச்சிருக்கேன். இது முழுக்க முழுக்க வந்து உங்களுக்குள்ளே வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக பயிற்சி பண்ணி வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அது சிறப்பாக செயல்பட என்னுடைய வாழ்த்துக்கள். All the best.